பார்த்தீங்களா, இந்த இலையை தின்ற ஆள் எங்கே இருக்காருன்ட்டு இலையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ம் நல்லா ஏறி உட்காந்துக்கிட்டு இலையை கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு பார்த்தீங்களா, ஒரு எமுட்டு ரெண்டு செடியினுடைய இலையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு இந்த புழு. இந்த கம்பி வச்சு இன்னும் இருக்கும் இதுக்குள்ள, ஒன்று மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கூட்டம் சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்களா, சொன்ன ராஸ்கல். அதுவும் அதை கண்டுபிடிக்க எனக்கு டைம் இல்லை. பார்த்தீங்களா, ஒரு ஆள் திங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அமுட்டு செடியை எல்லாம் கும்பல் சேர்ந்துக்கிட்டு கும்பல் சேர்ந்து படுத்துன்னு இருக்காங்க போல இருக்கு. ம் அதுக்குள்ள இன்னொரு ஆள் காணும். அமுட்டு வேகமாக ஓடி போயாச்சு. ம் உங்களெல்லாம் விட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா இன்னொரு ஆள் அதுக்குள்ள காணும். எங்கே போச்சு அதுக்குள்ள எடுத்து போட்ட ஆள்? ஐயோ, பறந்துடுச்சு போல இருக்கு. கடவுளுக்கு. பார்த்தீங்களா, எங்கே இருக்கு எங்கே இருக்கு? அம்முட்டு வேகமாக ஓடி போய் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு. இங்கே பாரு, இல்லை அது மாதிரி இதுக்குள்ள அங்கங்கே இருக்கும். ஒரே பூச்சியை முட்டிட்டு தின்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டுபிடிக்கிறது நைட்டுக்கு வந்து பார்த்தா தான் இல்லை இலைங்க குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. முட்டு இலைங்க சாப்பிட்டு முடிச்சிருக்குது அது. அதோட போகாத காய் கடிச்சி வச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த காய் எங்கே போயிடுச்சு? என்னோட வியூஸ் வந்து பயங்கர ஐதில் போகுது. ம் காயை கடிச்சு வச்சிருக்காரு.